2026ம் ஆண்டிற்குள் 46,584 அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் 110 விதியின் கீழ் புதிய அறிவிப்புகளை வெளியிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் உரையாற்றினார். அப்போது பேசிய ஸ்டாலின், தமிழகத்தை தொழில் வளம் மிக்க மாநிலமாக மாற்ற பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும், கடந்த 3 ஆண்டுகளில் 65,000 பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். 2026ம் ஆண்டிற்குள் 46,584 அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் எனவும் அவர் கூறினார். முன்னதாக நெல்லையில் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது தொடர்பாக நாகை எம்எல்ஏ மாலி சட்டப்பேரவையில் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் தாக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக 14 பேர் கைது செய்யப்பட்டதாகவும் கூறினார்.
மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக 3041 பணியிடங்களும், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக 6688 பணியிடங்களும் நிரப்பப்படும். அதாவது வரும் 2026ஆம் ஆண்டுக்குள் ஜனவரி மாதத்திற்குள் மொத்தம் 46,584 பணியிடங்கள் நிரப்பப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.